சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரத்னகிரி என்று அழைக்கப்படுகின்ற மாணிக்கமலை என்று அழைக்கப்படுகின்ற ஐவர் மலை என்று அழைக்கப்படுகின்ற வாட்போக்கி நாதரின் திருமலையை பற்றி நம்ம பார்க்கலாம். சிவாய நம. பூலோகத்தில் உள்ள எல்லா இடங்களிலும் மிகச் சிறந்ததும் தவம் புரிவதற்கு உரியதுமான நைமிசவனத்தில் அறிவிலும் ஒழுக்கத்திலும் கல்வியிலும் தவத்திலும் சிறந்தவர்களான பல முனிவர்கள் ஒன்று சேர்ந்து முன்பொரு காலத்தில் தவம் புரிந்து கொண்டிருந்தனர். அப்போது அந்த புண்ணிய வனத்திற்கு தபோதனராகிய சூதமாமுனிவர் எழுந்தருளினார். முனிபுங்கனாகிய அவர்தம் அவரை கண்டதும் முனிவர்கள் அவர்களை எதிர்கொண்டு அர்க்கிய பாத்திரம் உதவி ஆசனமிட்டு அதில் வீற்றிருக்க செய்தனர். சூதமா முனிவர் ஆசனத்தில் அமர்ந்ததும் வரும்போது அவரை வணங்கி வாதராயண மகாமுனிவருடைய பரிபூரண கிருபையை பெற்ற சூதமுனியே, வாம கருணாகரனாகிய மங்கை பங்காளன் மீதே அமர்ந்து அருள் புரியும் வாட்போக்கி மான்மிகத்தையும் அப்பகுதியில் சிவபிரானை வழிபட்டு பேறு பெற்றவர்களையும் அங்கிருந்த தீர்த்த மகிமையையும் கிருபை கூர்ந்து திருவாய் மலர்ந்தருள வேண்டுமென்று முனிவர்கள் அனைவரும் வேண்டிக் கொண்டனர். அதை கேட்ட சூதமுனிவர் பிரம்ம முதலாகிய 18 புராணங்களுள் சைவம் என்ற புராணத்தில் கூறப்பட்டுள்ள இத்தல மகிமையை சொல்வான் கருதி தமது திருக்கரங்களை சிரமேற் குவித்து அகில லோக சரண்யாகிய முக்கட் திருமானை திருவுளத்தில் தியானித்து முனிவர்களை பார்த்து, முனிவர்களே, இதுவரையில் யாம் கூறிய புராணங்களிலும் இப்பொழுது இந்த புராணத்தை கூற நேர்ந்தது எனது பூர்வ ஜென்ம புண்ணியமே ஆகும். அந்த புண்ணிய சேத்திரத்திற்கான பெருமை சொல்ல முடிவதன்று. ஆயினும் அடியேன் அறிந்த வண்ணம் சொல்லுகிறேன். இந்த தல மான்மிபம் மிகவும் விசேஷமானது. முன்னம் ஜெகதீசன் மூவுலகத்தையும் ஈன்ற உமாபதியாரோடு வெள்ளையங்கிரி மலையில் வீற்றிருந்தார். அவர் இருவருக்கும் நடுவில் ஆறுமுக கடவுள் வீற்றிருந்தார். அப்போது வேலாயுத கடவுள் தனது தாதையின் திருமுகம் நோக்கி, ஆர்கவி சூழ்ந்த இந்த புவியில் நீ விரும்பி வாசம் செய்யும் தலங்களுள் சிரேஷ்டமானது எதுவென்று வினவ, உமாபதியார் குமாரனுடைய மழலை மொழி கேட்டு மனம் மகிழ்ந்து, அப்பா, இது பரம ரகசியம், ஆயினும் கூறுகிறேன். காவிரி நதியின் தென்கரையில் மாணிக்கமலை என்று ஒன்று இருக்கிறது. அந்த மலையில்தான் நாம் அகமகிழ்ச்சியுடன் வசிப்பதென்று கூறி அதன் பெருமையையும் கூறினார். குமரவேல் அதனை கேட்டு மிக மகிழ்ச்சி அடைந்து தாம் கேட்டவாறே நந்திதேவருக்கு நவின்றார். நந்தியெம்பெருமான் சனற்குமாரர்களுக்கு சொன்னார். சனற்குமாரர் வியாச முனிவருக்கு உரைத்தார். அவரிடம் நான் கேட்டுணர்ந்தேன். அதன்படியே இப்பொழுது உங்களுக்கு கூறுகிறேன். இதை கேட்பவரும் எழுதுபவரும் துதிப்போரும் பிறருக்கு உரைப்போரும் அந்த பரம்பொருளினது அருளினால் மூவுலகத்தையும் ஆண்டு சகபோகங்களை அனுபவித்து பிறகு இந்திர பதவியையும் பெறுவார்கள் என்று கூறுவதாயினர். முன்பு பிரம்மகற்பத்தில் வாயுதேவனுக்கும் ஆதிசேஷனுக்கும் பெரிய யுத்தம் உண்டாயிற்று. அப்போது வாயுதேவனால் மேருமலை நின்றும் 5 சிகரங்கள் பெயர் தெரியப்பட்டு அவ்வைந்தும் 5 சிவஸ்தலங்களாயின. பாண்டிவள நாட்டில் நீலாசலம் என்று ஒன்று இருக்கிறது. அத்தலத்தில் ஓர் வில்வமரம் ஒன்று உண்டு. அதன் கீழ் எழுந்தருளிய பரமசிவனுக்கு ஈசான திசையில் ஒரு மலை இருக்கிறது. அது 3 யோசனை உயரமுள்ளது. காவேரி நதியின் மேல்கரையில் ஸ்வேதாசலம் என்று ஒன்று இருக்கிறது. இது பூமியின் உள்ளே அழுந்தி இருக்கிறது. அப்படியும் அதன் மகிமை யாவருக்கும் அதிசயத்தக்கது. இங்கு தேவ தீர்த்தமும் வள்ளி விருட்சமாயிருக்கின்றன. இந்த ஸ்வேதமலைக்கு 3 யோசனை தூரத்திற்கு அப்பால் காவிரி நதியின் தென் திசையில் அரை யோசனை தூரத்தில் மாணிக்க மலை ஒன்று இருக்கிறது. இதை ரத்னகிரி என்று சொல்லுவார்கள். இந்த திவ்யஸ்தலத்தில் ஓர் வேப்ப மரம் இருக்கிறது. இதன் பெருமை அளவு கடந்தது. இந்திரனுக்கு சேர்ந்த சாபம் அதனாலேயே நீங்கிற்று. காவிரிக்கு வடகரையில் மரகதாசலம் என்று ஒன்று இருக்கிறது. இந்த நதிக்கரையில் குண்டிலாசல தொடர்பில் வன்னி கற்பம் ஒன்று இருக்கிறது.
இதை நினைத்தாலே சாபமெல்லாம் ஒழியும். வைந்தனுள் மாணிக்கமலை என்பதே மேலானது. இந்த மாணிக்கமலையில் உள்ள வேம்பின் கீழிருந்து பஞ்சாட்சரம் மோதி பரம்பொருளை தியானிப்பின் பேரின்ப வீடை அடைவார்கள் என்பதில் ஐயமில்லை. சூதமாமுனிவர் மாணிக்கமலை 16 யோசனை உயரம் உடையது, 3 யோசனை அகலம் உடையது. இது விழுந்த வேகத்தில் பூமியில் அழுந்தி இருக்கிறது. அங்கெழுந்தருளியாயிருக்கின்ற பெருமானுக்கு ரத்னலிங்கம் என பெயர். இந்த மலையை கண்ணீர் கண்டாலும் கேட்டாலும் பார்த்து சிரங்குவித்து வணங்கினாலும் பரமபதியை அளிக்கும். இதை சுற்றிலும் 8 திசைகளிலும் 8 தீர்த்தங்கள் இருக்கின்றன. இவைகளன்றி அக்னி திக்கில் பஞ்சாட்சர தீர்த்தம் இருக்கிறது. தெய்வ தீர்த்தம் என்று ஒன்று இருக்கிறது. இம்மலையில் இந்திரிய நிக்கிரகம் செய்து ஆகார விதிகளை ஒழித்து வாயுபக்ஷணம் செய்யும் முனிவர்கள் பலர் இருந்து தவம் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இதன் சிகரங்களில் ரத்தினங்கள் பிரகாசிக்கின்றன. பஞ்சாட்சரமே அம்மலையின் வடிவமாகும். அருமறையின் பொருளாகிய பரமசிவனே கருணையுடன் லிங்க வடிவமாய் இம்மலையில் எழுந்தருளியிருக்கிறார். பல கோடி பிறவிகளிலும் புண்ணியம் செய்தவர்களேயன்றி மற்றவர்களுக்கு இம்மலையின் காட்சி கிடைப்பது அரிது. இத்தலத்திற்கு எழுந்தருளியிருக்கின்ற கரும்பார் குழலம்மையும் ரத்னகிரீஸ்வரரையும் வணங்கி இங்குள்ள வேம்பை வலம் வந்தவர்களுக்கு சகல பாவங்களும் ஒழிந்து நித்தியானந்த வாழ்வு உண்டாகும். இங்கு பஞ்சாட்சர ஜபம் செய்பவர்கள் 1 கோடி மடங்கதிமான பலனை பெறுவார்கள். இங்கு குளம், வாவி இவைகளை வெட்டுவித்தவர்கள் இந்த உலகத்தை பலகாலமும் புரிந்து கடைசியில் ஈசனை அடைவார்கள். இங்கு நந்தவனம் உண்டாக்கி பார்ப்பனர்க்கு மனை பல வகுத்தவர்கள் சொர்க்க லோகத்தை உள்ளார்கள். இந்த தலத்திலிருந்து தானம் செய்தவர்கள் மார்க்கண்டேயனைப் போல் நீடூடி வாழ்வார்கள். ராஜ துரோகம், குரு துரோகம், பிராமண துரோகம் முதலியவர்களை செய்தவர்கள், சொர்ணத்தை களவாடியவர்கள், கருவினை சிதைத்தோர், அறிவில்லாதவர், கள் குடிப்பவர் முதலியவர்களும், முன்னவனுடைய நூலை நிந்தனை செய்தவர், அன்னம், தாரம், மகவு, அறம், தீம்புணல் இவைகளை விற்று மீட்டினர். கோள் சொல்பவர், பொய் கூறுகிறவர், பிறர் மனை விளைவோர், பிறர் பொருள் கள்பவர், செய்நன்றி கொண்டவர்கள், கணவனுக்கு தீங்கிழைத்த மாதர்கள், பதிவிரதைகளை இகழ்ந்த தீயோர், கடல் கடந்து சென்று வாணிபம் செய்யும் அந்தணர், கொலை புரிவோர், குருவின் பத்தினியை விரும்பிய தீயோர், தாய் தந்தையரை இகழ்ந்தவர், யாசகர்க்கு ஓர் பொருள் உதவாதவர், தெய்வ நிந்தனை செய்வோர் முதலியவர்களும் இந்த ஸ்தலத்தை கண்ணால் கண்டால் அவர்கள் செய்த பாவத்தினின்று விடுபட்டு நற்கதி பெறுவார்கள். இம்மலையை வலம் செய்தவர், காவேரி நதி நீரால் பரமசிவனுக்கு அபிஷேகம் செய்தவர், திருவிழா நடத்தியவர், வாகனம், தேர்கள், விமானங்கள் இவைகளை புனைவித்தவர், குடை, மணி, ஆலவட்டம், தோரணம், கொடி முதலியன செய்வித்தவர், களவினை மேற்கொண்டாயினும் கணிகையர் நிமித்தமாயினும் பொருள் பேறு பெற்றேனும் ஒரு பகல் இத்தலத்தில் இருந்தவர் இவர்கள் யாவரும் நற்கதி அடைந்து சுகம் பெறுவார்கள். இந்த சருக்கத்தை படித்தவர், படித்து பிறர் கேட்கும்படி செய்வோர் முதலிய யாவரும் மேலான வாழ்வை அடைவார்கள். இந்த ரத்னகிரி மலையை வாயு பகவான் பூஜித்த கதையை பற்றி தெரிந்து கொள்வோம். முன்பு வாயுதேவன் ஆதிசேஷனுடன் போர் புரிந்து மேருமலை சிகரத்தை பெயர்த்த குற்றத்தை ஒழித்து கொள்ளும் பொருட்டு உமாபதியாகிய பரமசிவனை சரணமடைந்து அவரது கட்டளைப்படி வாட்போக்கியை அடைந்து அதன் கீழ்ப்பால் ஓர் தீர்த்தம் உண்டாக்கி அந்த புனலால் கங்கை சூடிய ஈசனுக்கு அபிஷேகம் செய்து அந்த மாணிக்க மலையை வலம் வந்து எமது இறைவினை அன்போடு வணங்கி பலவிதமாகவும் துதித்தான். பிறகு இமயவல்லி தன் திருவடி பலவாறு பணிந்து விநாயகர், குமாரக்கடவுள் இவர்களையும் தரிசித்து அந்த மலையிலேயே பல நாள் வசித்து அருந்தவம் புரிந்து வந்தான். இப்படி தவம் புரியும் வாயுதேவனுக்கு முன் எமது இறைவன் காலகண்ட திரிநேந்திரதாரியாக ரிஷப வாகனத்தின் மேல் தோன்றினார்.
ஓம் காளி ஜெய் காளி.
அவரை கண்டதும் வாயுதேவன் தன் இரு கரங்களையும் சிரமேற்கொண்டு கண்களினின்று ஆனந்த பாஷ்பம் செறிய நின்று கங்காதரனே சரணம், கருணாநிதியே சரணம் என துதித்து, என் ஐயனே, உமது திருவடியை ஒருபோதும் நான் மறவேன். என் குற்றத்தை பொறுத்து எனக்கு நற்கதி அளிக்க வேண்டும் என்று தோத்திரம் செய்தான். இறைவன் மனமிறங்கி உனக்கு வேண்டும் வரத்தை கேள் என்றனர். வாயுதேவன், ஈசா, நான் மேருமலையை பெயர்ந்த குற்றத்தை பொறுத்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்தான். ஈசன் அவன் கேட்டபடி அவ்வரத்தை தந்து எமது ஆணையால் உலகெங்கும் வியாபித்து ஒவ்வொரு சரீரத்திலும் சென்று பிராணன், அபானன், விபானன், உதானன், சமானன், நாகன், கூர்மன், கிருகான், தேவதத்தன், தயஞ்சயன் என்னும் 10 பெயரோடு அவ்வச்சரீரங்கட்கு உபகாரங்களை செய்து வர கடவாய் என்று கட்டளையிட்டார். அவ்விதமே வாயுதேவன் 10 உருவமடைந்து மேதினியை புரிந்து வாழ்கின்றான். இந்த சரித்திரத்தை படிப்போர் எவ்வகைப்பட்ட குற்றங்கள் செய்திருப்பினும் சிவபிரான் அவற்றை பொறுத்தருள்வார். வாயுதேவன் பூஜித்தது ஐப்பசி பூசணியாகையால் அன்றைய தினம் வாயு தீர்த்தத்தில் நீராடி மகா பாவத்தினின்றும் விடுபட்டு நற்கதி பெறுவார்கள். இவ்வாறு இறைவன் அளித்த வாயுதேவனுக்கு இட்ட கட்டளையாலே ஒவ்வொரு மனித சரீரத்திலும் தசவாயுக்களாக அமைந்து மனித உடலை இயங்கச் செய்கிறார் வாயுதேவன். இவ்வாறு வாயுதேவன் ரத்னகிரீஸ்வரரை பூஜை செய்து நற்கதி அடைந்ததைப் போல் ஆதிசேஷனும் இறைவனை இத்தலத்தில் வழிபட்டு நற்கதி அடைந்துள்ளார். அதையும் பார்ப்போம். வாயுதேவன் வாட்போக்கி தலத்தில் எழுந்தருளியாய் நின்ற ஈசனை தரிசித்து சிவ துரோக பாவத்தை நீக்கி கொண்டதை நாரத மகாமுனிவர் ஆதிசேஷனுக்கு சொன்னார். ஆதிசேஷன் அதை அறிந்ததும் உடனே நாகலோகத்திலிருந்து பூலோகத்தை அடைந்து கோகர்ணம், சங்குகர்ணம், பிரபாசம், மந்தாரசலம், பிரமபுரி, அனந்தசைலம், சோமேஸ்வரம், காளேஸ்வரம், சுசீந்திரம் முதலிய பல தலங்களுக்கும் சென்று பரமசிவனை தரிசித்து கடைசியில் வாட்போக்கி வந்து அங்கு தவம் செய்து கொண்டிருந்த அத்திரி, பாத்துவாசர் முதலிய ரிஷிகளை தரிசி.